Ahmedabad flight accident கிட்டத்தட்ட முந்நூறு உயிர்களை காவு வாங்கினதுக்கான காரணம் வெளியாகி இருக்கு. கடைசி நொடியில பைலட்ஸ் என்ன பேசிக்கிட்டாங்க, அதிர்ச்சி தரக்கூடிய தகவல்களும் வெளியாகி இருக்கு. ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரக்ஷயா பார்த்தி. ஜூன் பன்னெண்டாம் தேதி இந்தியால யாராலையும் மறக்க முடியாத ஒரு கோர சம்பவம் நடந்த நாள் அது. கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட உயிர்களை நம்ம அந்த ஒரு சமயத்துல தொலைச்சிருந்தோம். ஒருத்தர் இல்ல, ரெண்டு பேர் இல்ல, கிட்டத்தட்ட முன்னூறு உயிர்கள் இந்த ஒரு விமான விபத்து மூலயமா இறந்து போயிருந்தாங்க. இதுக்கு எந்த மாதிரியான ஆறுதல் சொன்னாலுமே அந்த குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு அது ஒரு ஆறுதலாவே அமையாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இன்சிடென்ட் நடந்த ஜூன் பன்னெண்டாம் தேதி என்ன காரணத்தினால விபத்து நடந்தது அப்படிங்கிற கேள்வி பல பேருக்கு மத்தியில இருந்துகிட்டே இருந்தது. அதாச்சும் டேக் ஆஃப் ஆன Air India flight take off ஆன கொஞ்ச நேரத்திலேயே ஆக்சிடென்ட் ஆகி அது எந்த இடத்துல ஆக்சிடென்ட் ஆச்சோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய பல பேரும் ஃப்ளைட்ல இருந்த அத்துணை பேரும் இறந்து போனாங்க. இதுல ஒரே ஒரு ஆறுதல் தரக்கூடிய விஷயம், இந்த ஃப்ளைட்ல டிராவல் பண்ண ஒருத்தர் மட்டும்தான் உயிர் தப்பிச்சாரு. அது மட்டும்தான் ஒரு மிகப்பெரிய ஆறுதலா பல பேருக்கு அமைஞ்சிருந்தது. அந்த ஆறுதலான விஷயத்த கூட அந்த குடும்பத்துல இருக்கிறவங்களால முழுசா ஏத்துக்க முடியல. Because அந்த வீட்டுல அவரோட பயணிச்ச அவருடைய பிரதருமே இறந்து போயிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரியான கோர சம்பவமும் நடந்திருந்தது. இதுக்கு காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சப்ப தப்பிச்சார் இல்லையா, அதாச்சும் உயிர் தப்பிச்சவர் மேலேயே பல சந்தேகங்கள் வந்து பார்க்கப்பட்டது. ஆனா இதுக்கான ரீசன் என்ன அப்படிங்கிறத கிட்டத்தட்ட பதினஞ்சு பக்கத்தோட அறிக்கை ஒண்ண வெளியிட்டிருக்காங்க. முதற்கட்ட அறிக்கையில என்ன விஷயம் வெளியாகிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபிளைட் டேக் ஆஃப் ஆன கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு செகண்ட்ஸ்லயே இன்ஜினுக்கு போகக்கூடிய எரிபொருள் அதாச்சும் ஏடிஎஃப் சுவிட்ச் ஆஃப் பண்ணப்பட்டிருக்கு. இது எப்படி ஆஃப் பண்ணப்பட்டுச்சு அப்படிங்கிறதுக்கான கிளியரான ஒரு விஷயம் இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்கப்படலை. இருந்தாலுமே பைலட் ரெண்டு பேரும் என்ன விஷயம் பேசிக்கிட்டாங்க அப்படிங்கிறது வந்து தெரிய வந்திருக்கு. அதாச்சும் பைலட் ஒருத்தர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன் இன்ஜினுக்கு போகக்கூடிய அந்த எரிபொருள் சுவிட்சை ஆஃப் பண்ணிருக்கீங்க அப்படின்னு ஒருத்தர் கேட்க, இன்னொருத்தர் இல்லையே எனக்கு தெரியாது நான் ஆஃப் பண்ணலையே அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வாய்ஸ் ரெக்கார்டு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு மணி நேரம் வந்து ரெக்கார்ட் ஆகும். அதுல கடைசி ரெண்டு மணி நேரத்தை வச்சு இவங்க இதை டிசைட் பண்ணி இந்த ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்காங்க. இதை வச்சு பார்க்கும்போது கரெக்டா என்ன நமக்கு தெரிய வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபிளைட்டுக்கு போகக்கூடிய இன்ஜினுக்கான எரிபொருள் வந்து தடைப்பட்டிருக்கு. இதனாலதான் இந்த ஃபிளைட் ஆக்சிடென்ட் அப்படிங்கிற ஒண்ணு நடந்திருக்கு. ஃபிளைட் ஆக்சிடென்ட் ஆனதுக்கான காரணம் நமக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருச்சு. அதாச்சும் இன்ஜினுக்கு போகக்கூடிய எரிபொருள் சுவிட்ச் வந்து ஆஃப் பண்ணப்பட்டிருக்கு. ஆனா பைலட்டர்ஸ் ரெண்டு பேரும் பேசிக்கக்கூடிய ஆடியோவும் வெளியாகி இருக்கு. அதுல அவங்க ரெண்டு பேருமே ஆஃப் பண்ணல. இது ஆட்டோமேட்டிக்கும் இருக்கு. பட் மேனுவலா ஆஃப் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பைலட்டர் ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்தனால தான் இது வந்து ஆஃப் பண்ண முடியுமே. ஃபிளைட் டேக் ஆஃப் ஆன முப்பத்தி ரெண்டு செகண்ட்ஸ்லயே வந்து இந்த ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. அதுக்கப்புறமா இதை ஆன் பண்ணி பிக்கப் பண்ணி எப்படி எப்படியோ அவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் அவங்களால முடியல.
பட் இருந்தாலும் இது யார் மூலயமா ஆஃப் பண்ணப்பட்டிருக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா அமைஞ்சிருக்கு. ஃபர்ஸ்ட் இதுக்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படிங்கிறதுக்கான கேள்வி பல பேருக்கு மத்தியில ரொம்பவுமே ஒரு பெரிய விஷயமா இருந்த பட்சத்துல இப்ப இந்த சுவிட்சை யார் ஆஃப் பண்ணியிருப்பா, இது ஆட்டோமேட்டிக்கா இதுல ஏதாச்சும் கோளாறுகள் ஏற்பட்டிருக்குமா அப்படிங்கிற மாதிரியான நிறைய டவுட்ஸ் இந்த ஒரு அறிக்கை மூலயமா வெளிவந்திருக்கு. ஆக்சிடென்ட் ஆன இந்த ஒரு ஃப்ளைட் அகமதாபாத்ல இருந்து லண்டனுக்கு போறதுக்கு முன்னாடியே டெல்லியில இருந்து தான் அகமதாபாத்துக்கு வந்திருக்கு. பொதுவாகவே ஒரு ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகுறதுக்கு பிஃபோராகவே கிட்டத்தட்ட அஞ்சு டிபார்ட்மெண்ட் இந்த ஃப்ளைட்ல எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளீட்டாக செக் பண்ணுவாங்க. ஸோ அவங்க கம்ப்ளீட்டாக செக் பண்ணுற அந்த ஒரு சமயத்தில் இன்ஜினுக்கான இந்த ஒரு ஸ்விட்சை ஆஃப் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அகெயின் அவங்க செக் பண்ணி இதை ஆன் பண்ணியிருக்கணும். ஸோ அந்த ஒரு இடத்துல மிஸ்டேக் ஆகியிருக்கலாம். பைலட்ஸுமே இந்த ஒரு ஃப்ளைட்டை டேக் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி இது எல்லாமே கம்ப்ளீட்டாக செக் பண்ணியிருக்கணும். ஸோ அவங்க இடத்துலையுமே இதுக்கான ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம். பொதுவாகவே இந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட் நடந்தப்ப பல பேருமே என்ன ரீசன் சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று இதுக்கான காரணம் இதுல இருந்து உயிர் தப்புன அந்த ஒரு நபர் அவர் மேலதான் நிறைய சந்தேகங்கள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்க்கப்பட்டாலும் இன்னும் பல பேருமே இந்த ஒரு ஃப்ளைட் மேல நிறைய கான்ட்ரவர்சியான விஷயங்களை வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதாச்சும் இந்த Air India விமானம் ரொம்பவுமே பழமையான ஒரு விமானம், கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் ஆகுது, இதுலதான் ஏதாச்சும் ஒரு கோளாறுகள் இருக்கும், அதனாலதான் இவ்வளோ பெரிய விபத்து நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் வந்து பேசப்பட்டுட்டு இருந்தது. ஆனா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது இது மேன்மேடா ஏற்பட்ட ஒரு எரர் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாவே தெரியுது. பொதுவாகவே ஒரு ஃப்ளைட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதோடைய ஏஜ் அப்படிங்கிறது வந்து மேட்டரே கிடையாது. அதை தாண்டி அதுல இருக்கக்கூடிய குவாலிட்டி தான் ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு. பதினோரு வருஷம் பழமையான ஃப்ளைட், அதனால தான் ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னாலும் கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கும் பழமையான ஃப்ளைட்டும் இப்போ வரைக்கும் ஒர்க்கிங்ல தான் இருக்கு. அதெல்லாம் தாண்டி பொதுவாகவே ஒரு ஃப்ளைட்ல ஏதாச்சும் ஒரு டேமேஜ் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அந்த ஒரு ஃப்ளைட்டை யூஸ் பண்றாங்க அப்படின்னாலே அதுல இருக்கக்கூடிய பார்ட்ஸ் எல்லாம் வந்து மாற்ற ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இதில் வந்து நமக்கு தெரிய வரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு மேன்மேட் எரர். இது இந்த ஒரு விஷயத்துல மட்டுமே கிடையாது. ரீசெண்ட் டேஸாக நடந்த அதாச்சும் ட்ரெயின் வந்து வேன் மேலே மோதி கிட்டத்தட்ட மூணு உயிர்கள் வந்து இறந்து போனாங்க மாணவர்கள். ஸோ இந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து ஒரு மேன்மேட் எரர் தான் வந்து நடந்திருந்தது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம பார்க்கும்போது என்ன நமக்கு தெரிய வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரயில்வேலியா இருக்கட்டும் ஃப்ளைட்லேயா இருக்கட்டும் இப்படி ஒர்க் பண்றவங்க கொஞ்சம் பொறுப்பாக இருந்தால் நல்லா இருக்கும். Because உங்கள் கையில் இத்தனை பேரோட அதாச்சும் பல பேருடைய உயிர்கள் உங்கள் கையில தான் இருக்குது. நீங்கள் பொறுப்பாக ஒர்க் பண்ணுறது தான் இதுக்கு கரெக்டாக இருக்கும்.